திவ்ய Thirukalyana Matha Thiruthalam பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். தாயின் கருவில் நாங்கள் உருவாகும் முன்பே பெயர் சொல்லி அழைத்த எங்கள் அன்பு இறைவா, கத்தோலிக்க திருச்சபையின் வஜ்ர தூண்களான புனித பேதுரு மற்றும் புனித பவுலடியாரின் பெருவிழாவை கொண்டாடி மகிழக்கூடிய இந்நன்னாளிலே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற எங்கள் திருத்தந்தை லியோ அவர்களுக்காகவும் ஆயர்கள், குருக்கள், துறவியர் அனைவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்கள் இவ்வுலகைச் சார்ந்தவர்கள் அல்ல, ஆனாலும் இவ்வுலகின் அனைத்து சவால்களையும் சந்திக்க வேண்டியவர்கள். அவர்களுக்கென்று தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளோ இல்லை. இருப்பினும் அவர்கள் தனிமையின் கொடுமையோடு போராடுபவர்கள். அவர்களுக்கு என்று யாரும் இல்லை என்ற மமதையோடு கண்டவர்களும் கண்டபடி பேசியதால் கனத்த இதயத்தோடு கடினமாக வாழ்பவர்கள். இல்லத்தாருக்கு குடும்பமே அவர்கள் உலகம். ஆனால் இந்த துறவிகளுக்கோ உலகமே அவர்கள் குடும்பம். இவ்வுலகத்தின் விழுமியங்கள் ஒருபுறம் இருந்தாலும் இறையாட்சியின் விழுமியங்களோடு எதிர்நீச்சல் போடுபவர்கள் இவர்கள். இறை பணியாளர்கள் உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உம் பிள்ளைகளை குறைவின்றி காத்தருளும். ஆமேன்.